சங்கரன்கோவில் நகரில் கட்டப்பட்டு இருக்கின்ற புதிய பேருந்து நிலையத்தின் காட்சி பாருங்கள். சங்கரன்கோவில் நகரில் புதிதாக பேருந்து நிலையம் கட்டியிருக்கின்றார்கள். மிகச் சிறப்பாக கட்டியிருக்கின்றார்கள். உள்ளே இந்த இடத்தில்தான் முன்பு சங்கரன்கோவில் நகர்மன்றம் இருந்தது. அதை பழைய கட்டடம் என்பதால், ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலான பழைய கட்டடம் என்பதால் அதை இடித்துவிட்டு ஊருக்கு கிழக்கே சிறப்பான புதிய கட்டடம் கட்டிவிட்டார்கள். இதே இந்த இடத்தில் இந்த இடமெல்லாமே முன்பு குளமாகத்தான் இருந்தது. அந்த மெயின் ரோடு அண்ணா சாலையிலிருந்து அந்த கடைசி வரைக்கும் குளம்தான். இது எல்லாமே குளம்தான். அதற்கு பின்னாலும் ஒரு ஒரு கிலோமீட்டர் நீளத்திற்கு தொடர் நிலையம் வரையிலும் இன்றைக்கும் குளம் இருக்கின்றது. இந்த பேருந்து நிலையத்தை இந்த பக்கம் விரிவுபடுத்துவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. நிறைய கடைகளும் வந்துவிட்டன. ஆட்டோ தா தானியங்களை நிறுத்தியிருந்தன. அந்த பக்கம் முடிதிருத்தும் கடைகள் இருக்கின்றன. என் தந்தையார் இந்த குளத்தை எல்லாம் நிரப்பி இந்த இடத்தில் பழைய ஒரு பேருந்து நிலையம் கட்டினார். முன்பகுதியில் காந்திஜி நூற்றாண்டு நினைவு நாளங்காடி கட்டினார். இப்போ அந்த நாளங்காடியும் அதுவும் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டதால் ஊருக்கு கிழக்கே மிகச்சிறப்பாக கட்டியிருக்கின்றார்கள். அந்த ரெண்டு நாட்களுக்கு முன்பு அதையும் படம் எடுத்து போட்டிருந்தேன். இப்பொழுது இந்த இடத்தில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது பேருந்துகள் ஒரே நேரத்தில் நிற்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு சிறிய பிரச்சனை என்ன என்றால், கடைகள் நாற்பது கடைகள் கட்டியிருக்கின்றார்கள். அந்த சங்கரன்கோவில் நகர வணிகர் சங்க தலைவர் முத்தையா அவர்கள் நேற்று முன்தினம், நாற்பது ஆண்டுகளாக அவர்தான் தலைவர், நேற்று முன்தினம் என்னை பார்த்து, தம்பி நம்ம ஊரில் கடைகள் கட்டியிருக்கின்றார்கள், ஆனால் கடைகளுக்கான வாடகை மா ஒரு சின்ன கடைக்கு பன்னிரெண்டு லட்சம் முன்பணம், பதினைந்து லட்சம், இருபது லட்சம், இருபத்தஞ்சு, ரெண்டு உணவகங்களுக்கு இருபத்தஞ்சு லட்சம் முன்பணம் கேட்கின்றார்கள். எப்படி தொழில் நடத்த முடியும்? பத்து பன்னெண்டாயிரம் ரூபாய் வாடகை கேட்கின்றார்கள். இதை பற்றி நீங்கள் எழுதுங்கள் என்று என்னிடம் அவர் சொன்னார். எனவே நகராட்சி நிர்வாகத்திற்கும் இந்த இந்த பேருந்து நிலையம் கட்ட ஏற்பாடு செய்த நமது சட்டமன்ற உறுப்பினர் ராஜா, அமைச்சர்கள் மற்றும் நகர்மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி மற்றும் எல்லோருக்கும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கடை பிரச்சனையும் அவர்கள் கவனிக்க வேண்டும். முன்பணத் தொகை கொஞ்சம் குறைக்க வேண்டும், வாடகை குறைக்க வேண்டும் என்று வணிகர்கள் எதிர்பார்க்கின்றார்கள் என்ற தகவலை தெரிவித்துக் கொள்கின்றேன்.